நாம் இன்னைக்கு மீல் மேக்கர் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். தண்ணியை பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியில சேர்த்துக்கலாம். மல்லியில சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்து விட்டால் டேஸ்டான மீல் மேக்கர் சாதம் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.